Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக் தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது தனி வீடு. நிறையா கஸ்டமர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தாங்க, தனி வீடு வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த பிரம்மாண்டமான பில்டிங்கு. வெறும் மினி பட்ஜெட், வெறும் வெறும் லோயஸ்ட் காஸ்ட் ரேட்டு கேட்டிங்கனாவே இந்த ரேட்டுக்கு இந்த எத்தனை ஸ்கொயர் ஃபீட் கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சதுரடி லேண்டில் ஸோ ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. கூடிய இன்டீரியல் செட்டிங்கோட சேர்த்து கொடுக்குறாங்க. அதாவது கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பில்டிங்கு வெறும் அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு. இது நிரந்தர ப்ரைஸ் கிடையாது. ஃபால் சீலிங்கு, கபோர்டு ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது பில்டிங். பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுக்கு கூட வந்து கபோர்டு கொடுத்துருக்காங்க, மாடல் கிச்சன் கொடுத்து வேற லெவலாக பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி அறுநூற்றம்பது சதுரடி லேண்டில் ஆயிரத்தி நானூற்றம்பது சதுரடி வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. Two B H K house, modular kitchen. So வந்து உங்களுக்கு இந்த வீடு இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தாரமங்கலம், அதாவது ஜங்ஷன்லேருந்து அடுத்தது தாரமங்கலம், தாரமங்கலம் போகிறதுக்கு முன்னாடியே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. என்ஹெச்க்கு இதுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பிக் சைஸ் ஸ்கொயர் ஃபீட்டை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து உடனடியாக பை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு ஒரு ரெஸ்ட் ரூமு கூட மாடலிங்காக பண்ணி டைல்ஸ் வந்து வந்து ரூஃப் வரைக்கும் ஏற்றிருக்கிறாங்க. ஒரு செமையான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.